Hello.
ஏய், பவர் பட்டன் கிட்ட போகாத போச்சு. அத அமுக்கிட்டீங்கன்னா எந்த பாயிண்ட்ஸும் கிடைக்காது.
வாவ் பேட்ஸ், ஸ்வீட் பீட்ஸ், நீ ரொம்ப அருமையா ஆடுற.
உண்மைதான், அதனாலதான் எப்பவுமே என்னோட பாயிண்ட்ஸ் அதிகமா இருக்கு. வா, ஏ இத நாம போபா வாங்கி கொண்டாடுவோம்.
ஆ, நல்லது, இங்க யாருமே இல்ல.
ஏய், நீ என்ன மாதிரியே நல்லா ஆடுற. சரி, நீ இப்போ என் கூட ஆட வர்றியா? எப்படியோ நான் இவனை விட நல்லா தான் விளையாடுவேன். ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு, உன்னை எப்படி ஜெயிக்கன்னு பாரு. ஓ, உன்னை நான் எப்படி ஜெயிக்கிறதுன்னு தெரியலையே. ஓ
வாவ், அவங்க ஆடுறத பாரு.
ஓ, என் காலுக்கு என்ன ஆச்சு? என்னால நம்பவே முடியல. எப்பவுமே நான் நல்லா தான் ஆடுவேன்.
பரவாயில்ல, அடுத்த தடவை நல்லா பண்ணு.
ஆமா, அடுத்தவங்க ஆட்டத்தை பார்க்காம உன்னோட ஆட்டத்தை மட்டும் கவனி.
பக்கத்துல நல்லா ஆடுறவங்களோட சேர்ந்து ஆடி பாரு, அப்ப தெரியும்.
சவாலை ஏத்துக்கிறேன்.
வாவ்,
குரோமி நல்லா தான் ஆடுறா. நான் தான் அவளுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தேன்.
என்ன போச்சு, நான் கீழே விழ போறேன்.
குரோமி, நீ ஆடு.
எனக்கு ஒன்றும் இல்ல, ஆனா என்னோட கேம் முடிஞ்சிருச்சு.
ஓகே, அடுத்தது யாரு?
நான் இல்ல.
நான் ஆட மாட்டேன்.
சரி, நானே மறுபடியும் ஆடுறேன். இல்ல,
வாவ்.
ஓ, என்ன மன்னிச்சிடு, உன்னோட பாயிண்ட்ஸ் எல்லாமே போயிடுச்சு.
ஹலோ.
ஓ, என்னம்மா கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சா?
ஹே ஹே, நீ நிறைய பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்காக மறுபடியும் கேம் விளையாடுறியா என்ன?
இல்ல வேணாம்.
<laughs> சினிமா ரோல் பாயிண்ட்ஸ் பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டான். அவனுக்கு ஆடுறது தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவன் ரொம்ப நல்லா ஆடுறான்னு நினைக்கிறேன்.
அவ ஆடுறதுல பயங்கர கில்லாடி.
ஓய், சரிதான், நான் தோத்ததுக்கு காரணம் என்னோட ஆட்டத்தை நான் சரியா கவனிக்காம விட்டதுனாலதான். இனிமே அப்படி இருக்க மாட்டேன். இப்ப பாருங்க, நான் தான் இதுல ஹை ஸ்கோர் எடுக்க போறேன்.
எல்லாரும் என்னோட ஆட்டத்தை பாருங்க. ஓகே குரோமி, எனக்கு இன்னொரு போபா கொண்டு வா. குரோமி, போச்சி, யாராவது இருக்கீங்களா? யாருமே இங்க இல்லையா? என்னால முடியும்.
Hello friends, Hello Kitty and Friends super cute adventures பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். <laughs> சீக்கிரமா சந்திக்கலாம்.